வந்தே தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ நீயும் விட்டுக் கொடுத்திடலாம் பட்டாடை தொட்டாட பெண்கள் கூணின்று பக்கம் நடந்தது என்ன பட்டாடை தொட்டாட பெண்கள் கூணின்று பக்கம் நடந்தது என்ன உயிர் காதல் தொலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன உயிர் காதல் தொலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன பணியில் நனையும் மலரின் உடலில் புயல் எடுத்தாரு ஒருவன் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பீரட்டாறு